அமைச்சர்கள் வந்திருக்காங்க. ஆனா இந்த குடும்பத்திலிருந்து இந்த அம்மா வந்து அது ஒரு பார்ட்டான குடும்பம். இந்த அம்மா தான் எங்களை பத்தி யோசிச்சு எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்து வந்து ஏற்பாடு பண்ணி நாங்களும் இந்த சமூகத்தில் மதிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு பட்டா நிலத்தில் இருந்து ஒரு வீட்டில் இருந்து இது எங்க வீடுன்னு சொல்றதுக்கு செஞ்சிருக்காங்கன்னா இந்த அம்மாவை நினைச்சு பார்க்காம இருக்க முடியாது. இந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய சிந்தனையை, உயர் சிந்தனையை நினைச்சு பார்க்காம இருக்க முடியாது. அப்ப அந்த நிலையில தான் இன்றைக்கு வர்ற பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் இங்க வரணும்னு நினைச்சோம் அப்படின்னா, ஒரு வாய்ப்பு இந்த இந்திய சமூகத்திற்கு தந்திருக்கிறது. என்ன வாய்ப்புனா, நீங்க போய் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை மாத்தணும், இதெல்லாம் இருக்கு மாத்தலாம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஊரை முதல்ல மாத்துவோம், நம்ம தெருவை முதல்ல மாத்துவோம், நம்ம இருக்க இடத்தை முதல்ல மாத்துவோம். அப்ப அடிப்படையான தேவைகளை எல்லா மக்களுக்கும் கொடுப்போம். இப்ப எல்லாரும் சொன்னீங்க, என்ன சொல்றீங்க? எல்லாரும் மதிக்கத்தக்க வாழ்க்கையா இருக்கணும், சமத்துவம் இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, பொதுக்கல்வி சமச்சீர் கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும், யாரும் மரியாதை இழந்திருக்க கூடாது, பாகுபாடு கூடாது, எல்லாம் சொல்றோம்ல. இது ஒரு கனவு. இந்த கனவை மக்கள் தான் செய்ய முடியும். மறந்துடாதீங்க. அரசாங்க சட்டத்தினால ஒண்ணும் செய்ய முடியாது. சட்டம் அது தூங்கும். சட்டத்தை கையில் எடுக்கின்ற பொழுதுதான் செய்யும். சட்டத்தை யார் கையில் எடுக்கணும் அப்படின்னா போலீஸ்காரர் இல்லை, சமூகம் எடுக்க வேண்டும். அப்ப குடிமக்கள் எடுக்க வேண்டும். இப்ப குடிமக்கள் எடுக்கின்ற பொழுது குடிமக்களாக சிந்திப்பதுன்னா பொறுப்போடு சிந்திப்பது. என்ன எனக்கு பொறுப்பு இருக்கு, ஒரு குடும்பத்தில் பொறுப்பு இருக்கிறது, கிராமத்தில் பொறுப்பு இருக்கிறது, கோயிலில் பொறுப்பு இருக்கிறது, சமூகத்தில் நடக்கக்கூடிய கலாச்சார நிகழ்வுகளில் பொறுப்பு இருக்கிறது. அப்ப எல்லா இடங்களிலும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய கல்யாணத்தில் எந்த அளவுக்கு பொறுப்போடு நடக்கிறோமோ அதே போல அந்த வீட்டில் நடக்கக்கூடிய பல துக்க நிகழ்வுகளும் பொறுப்போடு நடக்க வேண்டும். அப்ப எல்லா இடங்களிலும் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பினை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வர வேண்டும். இரண்டு, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குகின்ற பொழுது எல்லா மதத்தினரையும் ஒன்றிணைத்தார்கள், எல்லா ஜாதியையும் ஒன்றிணைத்தார்கள், எல்லா பகுதியையும் ஒன்றிணைத்தார்கள். அப்ப மக்களை ஒருங்கிணைத்து வெள்ளைக்காரரிடமிருந்து விடுதலை வாங்கினார்கள். வாங்கிய விடுதலைக்கு பிறகு நம்முடைய அரசியல்வாதிகள் ஜாதியாக பிரித்தார்கள், மதமாக பிரித்தார்கள், கட்சியாக பிரித்தார்கள், தெருவாக பிரித்தார்கள். அப்ப என்னவெல்லாம் அடையாளம் இருக்கு மனுஷனுக்கு, அதை வச்சு பிரிச்சு பிரிச்சு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இன்றைக்கு இதற்கு மாற்று எங்கே இருக்கிறது அப்படின்னா, மாற்று ஒரு இடத்தில் இருக்கிறது. எங்கே என்றால் கிராமத்தில், நாம் வாழக்கூடிய இடங்களில். என்னது அப்படின்னா, ஒரு சித்தாந்தம் அல்ல, ஒரு சித்தாந்தம் அல்ல, மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையை கையில் எடுப்பது. யார் கையில் எடுப்பது அப்படின்னா, அரசியல் கட்சியை எடுத்தா, இந்த கட்சி எடுத்தா இந்த கட்சி எதிர்க்கும், இந்த கட்சி எடுத்தா ஏ கட்சி எடுத்தா பி கட்சி எதிர்க்கும், பி கட்சி எடுத்தா சி கட்சி எதிர்க்கும். அப்ப இவர்கள் தொடர்ந்து என்ன அரசியல் நடத்தியிருக்கிறார்கள் என்றால், எதிர்த்துத்தான் அரசியல் நடத்தியிருக்கிறார்கள், ஒற்றுமைப்படுத்தி அரசியல் நடத்தவில்லை. இந்த அரசியலுக்கு பிரிக்க தெரிகிறதே அன்றி ஒற்றுமைப்படுத்த தெரியவில்லை. ஆக ஒற்றுமைப்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து யார் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், புரிதல் உள்ள, சமூக சிந்தனை உள்ள சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், இவர்கள் கையில் எடுக்க வேண்டும். அரசியல் கட்சிகளிடம் கேட்க வேண்டும், நீ வருவாயே ஆனால் வந்து நில், எங்களோடு நில், வரவில்லை என்றால் ஒதுங்கிக் கொள், நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்ப அந்த மக்கள் சக்தியை கட்டுவதற்கு யார் முன்னிலைப்படுத்த வேண்டும், யார் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், குடிமகனாக நாம் ஒவ்வொருவரும் ஒருங்கிணைந்து மக்களுடைய பிரச்சனையை எடுத்து அந்த பிரச்சனையை பேசுவதுதான், அந்த பிரச்சனையை தீர்ப்பதுதான், அந்த பிரச்சனையை வைத்து நாம் செய்யக்கூடிய அரசியல் தான் வளர்ச்சி அரசியல், மேம்பாட்டு அரசியல். அதுதான் நாகரிகமான அரசியல், அதுதான் மக்களை இணைக்கும் அரசியல், அதுதான் மக்களை ஒன்றாக சேர்க்கும் அரசியல். அந்த முரண்பாட்டு அரசியலிருந்து ஒரு உடன்பாட்டு அரசியலுக்கு வருவதுதான் மக்கள் அரசியல். இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு யார் தேவை என்றால், புரிதல் உள்ள பஞ்சாயத்து தலைவர்கள் தேவை, புரிதல் உள்ள சமூக ஆர்வலர்கள் தேவை. அந்த சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒன்றிணைந்து மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். மக்களை ஒன்றிணைப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும். புரிதலை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்று சொல்லி அவர்களை இணைத்துக் கொண்டு செயல்படுகின்ற பொழுது ஒரு புதிய அரசியல் அங்கே உருவாகும். அது மக்கள் அரசியல், அது வளர்ச்சி அரசியல், அது மேம்பாட்டு அரசியல், அது ஒரு நாகரிகமான அரசியல். மக்களை இணைத்துக் கொள்ளும், யாரையும் பிரிக்காது, சமத்துவம் பேணும் அரசியலாக இருக்கும். அதுதான் நேர்மை அரசியலாக இருக்கும், அதுதான் நீதி தரக்கூடிய அரசியலாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்னது உள்வாங்கிக்குவோம். ஒரு ஊர்ல ஒரு ஐயா சொன்ன மாதிரி ஏ கட்சி ஒரு முன்னெடுப்பு எடுக்குதுன்னா அது அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு மற்ற எல்லாரும் கம்முன்னு இருப்பாங்க இல்லையா? இதே பி வந்ததுன்னா மற்றவங்க எல்லாம் முன்னெடுப்பாங்க. ஆனா கட்சி அடையாளம் இல்லாம வந்தா எல்லாருமே வந்துருவாங்க. அதுதான். அப்ப உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தோம்னா எந்த கட்சி சின்னங்களும் கிடையாது. யார் வேணா எந்த சின்னத்தில் வேணா போட்டிடலாங்கிற ஒரு வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. அப்ப இதையெல்லாம் நம்ம உள்வாங்கினாதான் ஒரு கட்சி பின்னாடி போகும்போது ஊரே பிரிகிறது.
ஆனால் எந்த அடையாளமும் இல்லாமல் வரும்போது ஊரே இணைகிறது. அதுதான் மக்கள் அரசியல். அதை நம்ம உள்வாங்கும் போது விஷயம் கிடைக்கும். அப்படி மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பத்தி நம்முடைய நல்லூர் வட்டம் பாலு ஐயா அவங்க அடுத்த சரியா 10 நிமிஷத்துக்குள்ள பேசுவாங்க.
மதிப்புக்குரிய தலைவர் அவர்களுக்கும் பேராசிரியர் பணித்துறை அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் என் வணக்கங்கள். ஒரு மூன்று இந்த குறிப்பிட்ட விஷயம் என் மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு மூணு பேர் சொல்லுவாங்க. ஐயா பேசுகிற இந்த விஷயம் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு.
யார் எது பண்ணாலுமே அதை ஒற்றுமையோடு ஏற்று அதை செயல்படுத்தணும். அது யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கக்கூடாது. அது யார் பண்ணாலும் நம்மளுக்கு வேண்டாதவங்க பண்ணாலும் அது நல்ல விஷயமா இருந்ததுன்னா நம்ம அதை ஏற்று அதை செயல்படணும்.
இன்னும் ரெண்டு பேர் ஐயா பேசுகிற
அரசியல்ல வந்து ஏ பின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அது ஐயா சொன்ன மாதிரி ஏ பி இல்லாம தனியே மக்கள் அரசியலுங்கிறது வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணா அது கொஞ்சம் ஒற்றுமையாக வருங்கிறது.
யாராவது ஒருத்தர் தயக்கம் கூடாது இளைஞர்களுக்கு. யாரும்
தலைவர் இருந்தாலும் பொதுமக்கள் முயற்சி பண்ணால் தலைவர் சொல்கிற மாதிரி அவர் இருந்தாலும் பொதுமக்கள் ஒத்துமையாக வேலை செஞ்சால் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருக்கும்.
சரி, இன்னும் ஒருத்தர் சொல்லுங்க.
கட்சி சார்பு இல்லாமல் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா ஒரு நல்லா இருக்கும்னு சொல்ல வரேன்.
நாங்க வெளியூர், நீங்க எல்லாம் இந்த ஊர்லயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ஊராட்சி நிர்வாகம் அதுல பெருமைப்படக்கூடிய விஷயமா நான் இதை பார்க்கறேன் அப்படின்னு ஒரு 5 பேர் இந்த ஊராட்சி நிர்வாகத்துல எந்த விஷயத்தை பெருமைப்படக்கூடிய விஷயம் பார்க்குறீங்க?
பாயிண்டடா இந்த விஷயம் நான் இருக்கு.
சொல்லுங்க, கிரிக்கெட் பேட்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
பெருமைக்கு நோக்கம்னா ஊராட்சியில் இருக்கிற பணிகள் அனைத்துமே சம நோக்கோடு அனைவருக்கும் அனைத்து பகுதிக்கும் சமமாக போகும். அதுதான்.
அனைவருக்கும் சமநோக்கோட நிர்வாகம் செயல்படுது.
வேதம் பார்க்கணும், அனைத்து மக்களுக்காகவும் அப்புறம் எந்த விஷயத்தை பெருமைக்குரியதா பார்க்கணும்?
சரி சரி, நிறைய பேசுங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்.
இந்த
அதாவது இப்படி சொல்றது கூட நமக்கு ஒரு பயிற்சி. நம்ம ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணியிருப்போம், அதை பாயிண்டடா சொன்னா நம்ம வெளியே கூட சரியா சொல்ல முடியும். அதுக்காக இது வந்து யாரோ கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பேசு.
செல்வராஜ். அதாவது என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற மக்களோட தேவையை அறிஞ்சு அதை சரியான நேரத்தில் நிறைவேற்றுறது.
மக்களுக்கு தேவை உதாரணம் ஏதாவது ஒரே ஒரு உதாரணம்,
ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு உதாரணம்,
ஏதாவது உதாரணம் இப்ப நீங்க சொன்னதுக்கு ஏதாவது உதாரணம் உங்க ஊர்ல இருக்கா? தேவை அறிந்து செயல்பட்டான்னு சரியான நேரம் சொன்னீங்களே, அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
ஒரு உதாரணம்.
சொல்லுங்க, ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கள்.
இன்னும் 3 பேர் பேசு.
பேர் தனசேகருங்க. மற்ற ஊராட்சியை காட்டிலும் வந்து இந்த ஊராட்சி வந்து வனங்கள் அதிகமாக இருக்கிறது. வனம் எல்லாம் வந்து மரம் நடுவுங்கிறது இப்போ அதிகமாக அதிகரிச்சுட்டே வருது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தனித்தனி வனம் இருக்கிறது. அது வந்து மற்ற பக்கம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது.
இங்க என்ன வளம் குறிப்பா அதிகமா இருக்கு?
ஏன்னா வனம் வனம் வனம்.
என்ன வளம்? காடு. காடு.
காடு.
சரி.
எந்த ஒரு சாதி பாகுபாடின்றி நல்ல விஷயமாக கெட்ட விஷயமாக மிகவும் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் தகவல் கேட்டுக்கொண்டு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிச்சிருக்காரு தலைவர்.
யாருடைய விஷயம் கரெக்டா இருக்கா?
6 ஊர் உள்ளடக்கிய பஞ்சாயத்து கோடைப்பாளையம் பஞ்சாயத்து. 6 ஊர்லேயுமே இளைஞர் நற்பணி மன்றத்தில் வருடந்தோறும் விளையாட்டு போட்டி சிறப்பாக நடைபெறுது.
அது முக்கியமா.
6 ஊர்லேயுமே வனம் இருக்குது. 7 வனமாக இருக்குது. 6 ஊர்ல வனம் 7 வனம் அமைச்சிருக்கிறோம். நற்பணி மன்றம் 6 ஊர்லேயும் 6 நற்பணி மன்றங்கள் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் பொங்கலுக்கு முதல் நாள் 2 ஊர்கள் நடக்கும், ரெண்டாவது நாள் 2 ஊர்களில், மூன்றாவது நாள் ஒரு ஊரில், தீபாவளி அன்று ஒரு ஊர், 6 ஊர்லேயும் 6 இளைஞர் நற்பணி மன்ற பொங்கல் விழாக்கள் சிறப்பாக இன்னைக்கு நடைபெற்று வருது. இதுல காரணம்பேட்டை கூட 35 ஆண்டுகளாக நடந்தது. காரணம்பேட்டை முத்தமிழ் மன்றம் 35 ஆண்டுகள். எங்க நான் சார்ந்த கோடைப்பாளையம் ஊர் 25 வெள்ளி விழாவே வந்துருச்சு.
வேற இன்னும் ஒரே ஒரு சொல்லுங்கம்மா.
ஏய், நம்ம சொல்லிடுமா?
இந்த ஊராட்சியில பெருமைத்தக்க விஷயம் இது. மனமே
அடுத்து ஒரு 3 விஷயம் சொல்லுங்க அப்படின்னு காரணம் ஒரு 3 பேர் சொல்லுங்க.
பார்க்கணும், எளிமையாக பார்த்துருக்காங்க, போனதையும் பார்த்துருக்காங்க.
எளிமையாக எப்போ பார்க்கணும்
எளிமையாக எப்போது அணுகக்கூடியவர். ஒரே பாயிண்ட்.
எந்த நேரம் இருந்தாலும் போன் பண்ணாலும் போன் எடுப்பார்.
அதான் சொல்லிட்டார்,
குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார்.
அதான் சொல்லிட்டார். வேற பாயிண்ட்,
அவர் வெளியூர் இருந்தாலுமே அந்த வார்டு உறுப்பினர் பற்றி கேட்டு வருவார்.
வேற பாயிண்ட் சொல்லுங்க.
அதாவது என்ன விஷயம் ரிப்பீட் ஆகாம வேற பாயிண்ட் நான் பலன் ஒரே விஷயம் சொன்னா டைம்.
அது ஏன்டா உள்ள போறாரு?
ஒரு விஷயத்தை சொன்னா டக்குனு புரிஞ்சு போயிடுறாங்க.
ஓ,
அந்த விஷயம் சொன்னா டக்குன்னு எக்ஸாம்பிள்ஸ்லயே டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க.
நரேந்திர பாஸ்வான். அதே மாதிரி நான் பேசுவேன்.
திறமை. இன்னும் ஒரு பாயிண்ட் ஒருத்தர்.
சூழ்நிலை கையாள்,
வேற யார் சொல்றீங்களா?
எந்த சூழ்நிலையும் கையாளுறது திறன் இருக்கிறது.
எந்த சூழ்நிலையும் கையாளுவார்.
ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா?
ஏதாவது கிரிட்டிக்கலான சூழ்நிலை
ஏதாவது உங்க காலத்துல ஏதாவது ஒரு உதாரணம்.
இல்லை, இங்கே நிறையா பிரச்சனைகள், இங்கே வந்து நிறையா பிரச்சனைகள் வந்துருக்கு.
ஒரு பிரச்சனை
இங்கே மெயின் பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் பிரச்சனை. பொல்யூஷன்
எப்படி கையாளுங்க? என்ன கையாளுங்க?
இல்லை, அது வந்து
சரி, பரவாயில்ல.
இல்லை, நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு. சில விஷயங்கள் சொல்ல முடியும்.
இல்லை, என்ன பொல்யூஷன்? ஏர் பொல்யூஷனா இல்லை வாட்டர் பொல்யூஷன்?
ஏர் பொல்யூஷன்.
காற்று மாசுபாட்டை கையாளுங்க.
மிக குறைந்த நேரம் இருக்கிறதுனால.